அன்பு நெயர்களுக்கு இனிய வணக்கம் விருச்சிகம் ராசிக்கார நெயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி நம்முடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க உரி விழகாத அம்பு போல குறிக்கொள் தவராம இவுங்க வாந்துகிற்றுக்காங்க விருச்சிகம் ராசிக்கார இந்த வீடியோ பதிவு முழுமையாக உங்களுக் காணதுங்க குடும்பத்தில் இதுனால் வரிக்கும் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி சந்தோஷம் மேட்பட போகுதுங்க பெற்றோர்களின் வாழ்வில் அதிக மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க வீட்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுதுங்க பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்க மனசுல அதிகரிக்க போகுதுங்க விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஆக வேண்டும் என்ற இக்கட்டான சூழ்நிலையில் இருக்க போறீங்க புதிய நண்பர்களை தேர்ந்தெடுப்பதுல கவனமா இருந்துக்கோணுங்க அவசரப்பட்டு யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாங்க கடன் பிரச்சனை பொருளாதார சிக்கல்கள் இருக்கும் மனதில் சொல்ல முடியாத வேதனைகள் இருக்கும் கொஞ்சம் பார்த்து நாதானமா இருந்துக்கோங்க நீங்க பயணம் செல்லும் போது எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள்ல கவனமா எண்ணங்கள் வந்து போகும் எதையோ ஒன்று யோசித்து கொண்டே இருப்பார்கள் திடீரென்று கண்விழிப்பு ஏற்படும் அதன் பிறகு தூக்கம் வராது இந்த காலகட்டத்துல முருகன் வழிபாடு செய்யறது நல்லதுங்க முருகனால் கஷ்டங்கள் எல்லாம் தீருங்க உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் ரகசியங்களை காப்பாத்துவாங்க ஆனா ஆண்கள் யாரிடமும் எளிதில் கனெக்ட் ஆக முடியாது இவங்கனால ஒருவேளை ஏற்ற நபர் கிடைத்து விட்டா எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்லி விடுவாங்க இது சில இடங்கள்ல நல்லதையும் பல இடங்கள்ல கெட்டதையும் கொடுக்குங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க பலவீனமாக இருக்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவர்களுடைய தாங்க மனம் தெளிவா இருந்தா உடல் தெளிவா இருக்குங்க முயற்சிகளும் தெளிவா இருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தும் விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொள்ள கொள்ள வேண்டாங்க தெளிவா இருங்க கூகுள் பணத்தின் படங்களை டவுன்லோட் செய்து கலர் பிரிண்ட் போட்டு வீட்ல அடிக்கடி நாம பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டி வைக்கணுங்க இது பிரபஞ்ச ரீதியாக அதிர்வலைகளை எதை பார்க்கிறோமோ எதை கேட்கிறோமோ எதை பேசுகிறோமோ அதற்கான பலன்களை தான் நாம அனுபவிப்போம் விருச்சிகம் ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டும் ஏனா நீங்க தடுமாறி விழுந்தா அதை பார்க்க பலர் காத்துக்கிட்டு இருக்காங்க நட்பு வட்டாரங்கள்ல நீங்க கவனமா இருக்க வேண்டுங்க பயணம் செய்யும்போது போது நீங்க விழிப்புணர்வோட இருக்க வேண்டுங்க விருச்சிகம் ராசிக்காரர்கள் எதையாவது தேடிக்கொண்டே இருப்பார்கள் ஒரு விஷயத்தை அடைந்தவுடன் அடுத்த கட்டத்தை தேட ஆரம்பிப்பார்கள் எந்த அளவுக்கு மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கிறார்களோ அந்த அளவுக்கு பேசும் வார்த்தைகள் செயல்கள் மாறும் தண்ணீரை சேமிப்பதன் மூலமாகவும் பணத்தை ஈர்க்க முடியும் வீணாகாமல் பார்த்து கொள்ளுங்க உங்க கையில பணப்பிழக்கம் அதிக அளவுல இருக்குங்க பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பார்ப்பவை எல்லாம் உங்களை நோக்கி வரக்கூடிய விஷயங்களாக மாற வேண்டுங்க ரூபாய் நோட்டுகளை பிரிண்ட் எடுத்து வீட்ல ஒட்டி வைத்தா அடிக்கடி பார்க்கும்போது அதன் மீதான ஈர்ப்பு உங்களுக்கு அதிகரிக்கும் அதற்கான சிந்தனைகள் உங்ககிட்ட மேம்படும் நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே ஆவாங்க நினைக்கிறதுக்கும் அடைவதற்கும் நடுவுல நடக்கக்கூடிய விஷயத்த தெரிந்து கொள்ள வேண்டுங்க ரூபாய் நோட்டை பிரிண்ட் போட்டு வீட்ல ஒட்டி வைத்தா அது அடிக்கடி கண்ணில் பட்டு ஆள் மனதுல வேகமாக பதியுங்க உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையே உள்ள ஈர்ப்பு தன்மை அதிகரிக்குங்க பணத்தின் மீதான எண்ணங்கள் அதிகரிக்குங்க பிரபஞ்சம் ரீதியாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகளுக்கான தூண்டுதலை உங்க மனசுல ஏற்படுத்துங்க ஆனால் அந்த தூண்டுதல் நல்ல வழியில் இருக்க வேண்டுங்க குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க நல்ல வழியில நீங்க வேண்டும் என்று அந்த படத்தை வீட்ல ஒட்டி வைத்து அடிக்கடி நீங்க பார்க்கும் போது அதை எப்படி அடையலாம் என்ற கேள்வி உங்களுக்குள்ளேயே கேட்கப்படுங்க அந்த கேள்விக்கான விடைய நீங்க தேட ஆரம்பிப்பீங்க

தெளிவான பார்வையோட வாழ்க்கையை பார்க்க முடியும் அப்பத்தான் முன்னே இருக்கக்கூடிய கூடிய வாய்ப்புகள் கண்ணுக்கு தெரியும் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த நீங்க ஆரம்பிப்பீங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க பொருளாதார ரீதியாக நீங்க ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டுங்க அப்பத்தான் உங்களால பத்து குடும்பங்கள் வாழ முடியுங்க நல்லதையே கேளுங்க நல்லதையே பாருங்க நல்லதையே பேசுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கும் எல்லாரும் நல்லா இருக்கட்டும் எதை தேடுறோமோ அது கிடைக்கும் நல்ல எதிர்காலத்துக்கான தேடல் உங்ககிட்ட கிட்ட அதிகமாயிட்டு இருக்கு எங்கயோ ஒருத்தர் மூலமா ஏதோ ஒரு இடத்துல நமக்கான விஷயங்கள் நம்ம காதுக்கு வந்து சேரும் கடவுள் அப்படித்தான் நமக்கான மாற்றத்தை கொடுப்பாருங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும் யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க புருச்சிகம் ராசிக்காரங்களே இந்த மாதம் உங்களோட நிலை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவான் குரு பகவான் சுக்கிர பகவானும் இருக்காங்க பாக்யஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு திறஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு லாபஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தால உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்குதடையின்றி நடக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலவ போகுது கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுதுங்க காரியத்தடை காணாம போக போகுதுங்க எதிர்பார்த்தபடி அனைத்து விஷயங்களிலும் நீங்க வெற்றியடைய போறீங்க பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்க போகுதுங்க தொழில் வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரிங்க நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க குடும்பத்தை எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்க குடும்பத்துல வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது உங்க மனசுல இருந்த குழப்பம் காணாம போக போகுது இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி முப்பது வயசு எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே என் வாழ்க்கை இப்படியே தனிமையிலேயே போயிருமா அப்படிங்கிற குழப்பம் எல்லாரும் மனசுலயும் இருக்குங்க உங்களுக்கு திருமணம் நடக்குங்க திருமணம் ஆயிருச்சுங்க குழந்தை பாக்கியம் வருஷம் ஆச்சு பண்ணாத பரிகாரம் கவலைப்படுற விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க உங்களுக்கு தேவைகளையும் உங்கள் குடும்பத்தின் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க உங்களுடைய மாணவர்களின் கல்வியில இருந்த கவலை எல்லாம் குறைய போகுதுங்க உங்களுடைய குழந்தைங்க கல்வியில நல்ல மதிப்பெண் பெற போறாங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு வெறுப்புப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க வாழ்க்கையில் கரைஞ்சு போயிருங்க அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இருக்குலாங்க குடும்பத்துல இருந்த மனக்கசப்புகள் காணாம போக போகுது குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க ஆடம்பர பொருட்களை வாங்க போறீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க நில வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க கடந்த காலமாக உங்க வாழ்க்கையில தடைபட்டு இருந்த அனைத்து காரியங்களும் தடைகள் இல்லாம நடக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கோ திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நீங்க அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்றளவுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க உங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்களுடைய குழந்தைகள் உங்களோட சொல்படி கேட்க போறாங்க உங்கள் குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. வியாபாரத்துல இத날 வரைக்கும் இருந்த போட்டிகள் குறையப் போகுது. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலோ சரி, பெரிய டிபார்ட்மென்ட் ஸ்டோர் வச்சிருந்தாங்களோ சரிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. நீங்கள் ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மென்ட் செஞ்சிருந்தீங்கனா உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்குங்க. அடுத்துதாக நம்மளுடைய விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு போகுது உங்கள் திறமை மேம்பட போகுதுங்க கோரிக்கைகள் நிறைவேற போகுதுங்க விரும்பிய இடத்துக்கு பணியிட மாற்றம் கிடைக்க போகுதுங்க பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருக்க போறாங்க சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து வேலையின்றி தவிக்கும் படித்தவர்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா செவ்வாய் கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தெரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம் ஊதா நிறங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தெரக்கூடிய கிழமைகள் திங்கள் கிழமை வெள்ளிக்கிழமைங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் தாமரை மலருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி